ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதிமூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக போர் வீரர்கள். அனைத்து பந்தனத்திலிருந்து விடுபட்ட மூன்று காலத்தையும் உணர்ந்த சர்வ சக்திவான் விஸ்வ கல்யாணக்காரி சிரேஷ்டமான கர்மத்தை கற்பிக்கக்கூடிய மேலும் சிரேஷ்டமான வாழ்க்கையுடைய பாபா கூறுகின்றார். தன்னைத்தான் ஆன்மீக சேனையின் மகாரதி என்று புரிஞ்சிருக்கீங்களா? சேனையில மகாரதி என்று யார் கூறப்படுறாங்க? அவங்களுடைய லட்சணம் என்னவாக இருக்குது? மகாரதி அப்படின்னா தன்னைத்தான் இந்த ரதத்தை நடத்தும் ரதி அப்படின்னு புரிந்து கொள்வது. தன்னை ரதி என்று புரிந்து கொண்டு இந்த ரதத்தை நடத்தும் அனுபவம் செய்கிறீங்களா? யுத்த மைதானத்தில் யாராவது மகாரதி தன்னுடைய ரதத்துக்கு, அதாவது சவாரிக்கு வசமானால் அவங்க வெற்றி அடைய முடியுமா? அல்லது தன்னுடைய சேனைக்கு வெற்றி சொரூபம் ஆவதற்கு பதிலாக தடைகளின் சொரூபமாகிடுவாங்க, குழப்பத்தை உருவாக்குவதற்கு காரணமாயிடுவாங்க. இங்கு யாரெல்லாம் ஆன்மீக சேனையின் வீரர்களோ அவங்க இந்த ரதத்துக்கு ரதியாகிவிட்டீர்களா? எப்படி வீரர்கள் தன்னுடைய சொந்தம் பந்தம் பொருட்கள் அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு போர் மற்றும் வெற்றி ரெண்டு விஷயங்களில் மட்டும் புத்தியை நிலைப்படுத்தி தன்னுடைய லட்சியத்தை முழுமையாக அடைவதில் ஈடுபட்டு இருக்கிறாங்களோ, அதுபோல் இந்த இரண்டு விஷயங்களிலும் லட்சியம் இருக்குதா என்று தன்னைத்தான் கேளுங்க. அல்லது மற்ற பல விஷயங்கள் நினைவில் வருதா? அப்படிப்பட்ட வீரனாகிவிட்டீங்களா? நீங்கள் எங்கிருந்தாலும் நான் சதா யுத்த மைதானத்தில் இருக்கும் யுத்த வீரன் என்ற நினைவில் சதா இருக்கீங்களா? யுத்த வீரர்கள் ஒருபொழுதும் ஓய்வை விரும்ப மாட்டாங்க. அவங்க அலட்சியம் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. ஆயுதங்கள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எப்பொழுதும் ஆயுதங்களுடன் தான் இருப்பாங்க. போர் வீரர்கள் ஒரு பொழுதும் பயப்பட மாட்டாங்க. பயமற்றவராக இருப்பாங்க. வீரர்கள் போரை தவிர வேறு எந்த விஷயத்திலும் புத்தியை ஈடுபடுத்த மாட்டாங்க. சதா போர் செய்வதற்கான மனநிலை, வெற்றிக்கான நினைவுதான் இருக்கும். நாம் அனைவரும் கூட ஒருவருக்கொருவர் வெற்றியடையக்கூடியவராக இருக்கின்றோமா? இந்த பார்வையில் ஒருவரை ஒருவர் பார்க்குறீங்களா? நாம் அனைவரும் ஆன்மீக போர் வீரர்கள், மகாவீரர், வெற்றி அடைபவர் என்று ஒருவரை ஒருவர் பார்க்குறீங்களா? நாம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு அடியிலும் யுத்த களத்தில் இருக்கிறோம். அனைவருக்கும் ஒரே ஒரு ஆர்வம், வெற்றி அடைய வேண்டும் என்பதுதான். அனைத்து சம்பந்தம், அனைத்து இயற்கையின் சாதனங்களிலிருந்து புத்தியை விலக்கிட்டீங்களா, ஒதுக்கிட்டீங்களா? அல்லது யுத்த மைதானத்தில் இருந்து கொண்டு புத்தியானது சம்பந்தம் அல்லது இயற்கையின் சாதனங்களில் ஈடுபட்டு இருக்குதா?
தன்னைத்தான் சுதந்திரமான ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அல்லது இன்னும் அடிமையாக இருக்கீங்களா? எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது இந்த தேகத்தை ஆதாரமாக எடுக்கணும். எப்பொழுது வேண்டுமோ அப்போ இந்த தேகத்திலிருந்து அந்த மாதிரி விடுபட்டு செல்லணும். சிறிதளவு கூட இந்த சரீரம் தன் பக்கம் கவர்ந்திருக்கக்கூடாது. இதுதான் சம்பூர்ண சுதந்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்படி தன்னுடைய தேக உணர்வு, அதாவது தேகத்தின் பற்றுதலிலிருந்து சுதந்திரம், தன்னுடைய எந்தவித பழைய சுபாவ சமஸ்காரங்கள்ல இருந்தும் விடுதலை. சுபாவம் கூட நமக்கு பந்தனமாக கூடாது. தன்னுடைய சமஸ்காரத்தில் இருந்தும் சுதந்திரமாக வேண்டும். தன்னுடைய லௌகீக தொடர்பு, அலௌகிக குடும்பத்தினுடைய தொடர்பு, இதிலிருந்தும் சுதந்திரமாகணும். இவர்களைத்தான் சம்பூர்ண சுதந்திர ஆத்மா அப்படின்னு அழைக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையை அடைந்துட்டீங்களா? அல்லது ஏதாவது ஒரு சிறிய கர்மேந்திரியம் தன்னுடைய பந்தனத்தில் உங்களை கொண்டு வந்துடுதா? ஒரு சிறிய எறும்பு சிங்கத்துக்கு, அதாவது மகாரதிக்கு தொல்லை தருதுன்னா, அப்படிப்பட்ட மகாரதியை சிங்கத்தை என்னன்னு சொல்றது? சிங்கம் என்று சொல்ல முடியுமா? ஒரே ஒரு வீணான எண்ணம் மாஸ்டர் சர்வ சக்திவானுக்கு தொல்லை தருது அப்படின்னா, அதாவது ஒரு பழைய எண்பத்தி நாலு ஜென்மத்தின் ஏதாவது பட்டுப்போன சமஸ்காரம் மாஸ்டர் சர்வ சக்திவான் மகாவீர் விக்ன விநாசக் திரிகால தரிசினி சுய தர்சன சக்கரதாரியை குழப்பத்தில் கொண்டு வருவது அப்படின்னா, முயற்சியை பலவீனமாக்குவது என்றால் அவர்களை என்னன்னு சொல்றது? எந்த நேரம் அப்படிப்பட்ட ஸ்திதி வருகின்றதோ அப்போ உங்களுக்கு தன் மீது ஆச்சரியம் ஏற்படவில்லையா? தனக்கு வீணான எண்ணம் வருது, பழைய சுபாவ சமஸ்காரத்துக்கு வசமாயிடுறேன், பாபா நினைவினுடைய அனுபவம் ஏற்படலை, பாபா மூலம் எந்த பிராப்தியும் கிடைக்கல, சிறிய தடை வந்தாலும் பயம் ஏற்படுது, அதீந்திரிய சுகம் அனுபவம் ஆகலை, மகிழ்ச்சியின் அனுபவம் ஏற்படலை அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை சொல்கிறோம். இந்த வார்த்தைகள் பிராமண குல ஆத்மாக்களுடையதா? அவர்களை எப்படிப்பட்ட பிராமணன் என்று சொல்ல முடியும்? அவர்களை சும்மா பெயருக்குத்தான் பிராமணன் அப்படின்னு சொல்ல முடியும். உண்மையான பிராமணன் என்று கூறிக்கொண்டு பிறகு பேசுவதில் துவாபரயுக பிராமணன் போல் பேசினால் அவர்களை எந்த பிராமணன் அப்படின்னு சொல்றது? பிராமணனுடைய முதல் லட்சணத்தை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கிறேனா அப்படின்னு தற்காலத்தில் பிராமணன் ஆகக்கூடிய ஆத்மாக்கள் தன்னைத்தான் பார்க்கணும். பிராமணன் ஆவதனில் முதல் லட்சணம் என்ன? அனைத்து தொடர்புல இருந்தும் விடுபட்டு ஒருவருடைய தொடர்பில் இணைவது. கர்ம இயந்திரங்களுடன் இணைந்திருந்தால் அதனை பிராமணர்களுடைய முதல் லட்சணம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் மறுபிறவியின், அதாவது பிராமணர்களுடைய உறுதிமொழி, முதல் வார்த்தை, அதாவது முதல் லட்சணம். இந்த முதல் லட்சணம் உறுதிமொழி, முதல் வார்த்தையை கடைபிடிக்கிறீங்களா அல்லது சொல்வது ஒன்று செய்வது மற்றொன்றாக இருக்குதா? அப்படிப்பட்ட பெயரளவு பிராமணர்களை வெற்றியடையும் பிராமணன் அப்படின்னு சொல்ல முடியுமா? மிகப்பெரிய உலகத்தில் பிராமணர்களுடைய உலகம் என்பது மிக சிறிய உலகம். அப்படி அந்த சிறிய உலகத்தில் காரியம் செய்யும் பிராமணர்கள் உலகத்தில் யாரை பார்த்தாலும் கல்யாணக்காரி பாவனையுடன் பார்ப்பாங்க. பற்றுதலில் வந்து சம்பந்தத்தின் பாவனையுடன் பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஈஸ்வரிய சேவைக்கான பாவனையுடன் பார்ப்பாங்க. அஞ்சு தத்துவங்களை பார்த்தாலும் இயற்கையை பார்த்தாலும் இயற்கைக்கு வசமாக மாட்டாங்க. இயற்கையை சதோ பிரதானமாக்கக்கூடிய காரியத்தில் உறுதியாக இருப்பாங்க. யார் இயற்கையை தூய்மையாக்கக்கூடியவங்களோ அவங்க இயற்கையின் வசமாவாங்களா? யார் எப்பொழுது இயற்கையை வசப்படுத்தவில்லையோ அவங்க எதிர்கால சதோ பிரதானமான இயற்கையின் சுகத்தை எப்படி அடைய முடியும்? ஆகினால் இயற்கைக்கு அடிமையாகவில்லை தானே? எப்படி மருத்துவர் நோயாளியின் நோயை போக்க சென்று தானே நோய்க்கு வசமாக விடுவது போல் இருக்குது இந்த நிலை. பிராமணர்களுடைய கடமை இயற்கையை மாற்றுவது. அதற்கு பதிலாக இயற்கைக்கு வசமானால் அவங்களை என்னன்னு சொல்ல முடியும்? பிராமணராக அனைவரும் ஆயிட்டீங்க இல்லையா? நான் பிராமணன் இல்லை அப்படின்னு யாராவது சொல்வீங்களா? பிராமணன் ஆவது அப்படின்னா அதற்கான லட்சணங்களை தாரணை செய்யணும், அதாவது பின்பற்றணும். அப்படி நீங்கள் லட்சணதாரி பிராமணனா அல்லது நாமதாரி, அதாவது பெயரளவில் பிராமணனா? தன்னைத்தான் கேளுங்க. வேறு எந்த பிறவிலும் இல்லாத சிறப்பு பிராமண பிறவியில் என்ன இருக்குது? மற்ற அனைத்து பிறவியும் ஆத்மாவுக்கு ஆத்மா மூலம்தான் கிடைக்குது. ஆனால் இந்த பிராமண பிறவி நேரடியாக பரமாத்மா மூலம் கிடைக்குது. தேவதை பிறவி கூட சிரேஷ்ட ஆத்மா மூலம்தான் கிடைக்குது, பரமாத்மா மூலம் கிடைப்பது கிடையாது. ஆகையினால பிராமண ஜென்மத்தின் விசேஷம் வேறு எந்த பிறவிலும் கிடையாது. அப்படிப்பட்ட விசேஷமான ஜென்மம் எடுத்த ஆத்மாக்களின் விசேஷம் எப்படி இருக்கணும்? பாபானுடைய குணம் என்னவோ அதுவே நம்முடைய குணமாக இருக்க வேண்டும் இல்லையா? அந்த குணம் கூட இந்த பிராமண பிறவியை தவிர வேறு எந்த பிறவிலும் வர முடியாது. இந்த பிராமண பிறவியில்தான் திரிகால தர்ஷினி, திரிநேத்திரி, ஞான சொரூபமாக ஆகிறீங்க. வேறு எந்த பிறவியிலாவது ஆகிறீங்களா? ஆகையினால பிராமண பிறவியின் விசேஷ குணங்களை இந்த பிறவியில் அனுபவம் செய்யாமல் வேறு எப்போ அனுபவம் செய்ய போறீங்க? பிராமணனாகி பிராமண பிறவியின் விசேஷங்களை அனுபவம் செய்யலை அப்படின்னா பிராமணனாகி வேறு என்னதான் செஞ்சீங்க?
பரமாத்மானுடைய குழந்தையாக இருந்துக்கிட்டு பரமாத்மாவை தெரிஞ்சுக்கல அப்படின்னா அந்த வாழ்வு செல்லா காசுக்கு சமம் அப்படின்னு பிறருக்கு சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் பிறருக்கு அப்படித்தானே சொல்கிறீங்க. ஆனால் சிலர் வைரத்துக்கு சமமான பிறவி எடுத்த பிறகும் கூட வாழ்க்கையை வைரத்துக்கு சமமாக்கலை, வைரம் கையில் கிடைத்தும் கூட அதனுடைய மதிப்பு தெரியாமல் கல்லாக புரிந்து கொண்டால் அவர்களை என்னவென்று சொல்ல முடியும்? மகான் புத்திசாலி வேறொரு வார்த்தை சொல்ல வேண்டாம். மகான் புத்திசாலி எதிர்மறையான, அதாவது அறிவிலி, அப்படி ஆகவில்லை தானே? பிராமண பிறவியின் மதிப்பு உணர்ந்துக்குங்க. நானும் பிராமணன் தான் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. பிராமண வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா அப்படின்னு சதா தன்னை சோதனை செய்யணும். நல்லது. அப்படி சிரேஷ்ட பிறவி, சிரேஷ்ட கர்மம், சிரேஷ்ட வாழ்வு, சிரேஷ்ட சேவை செய்யும் சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு, விஸ்வ கல்யாண்காரி ஆத்மாக்களுக்கு, ஆனாலும் அனைத்து பந்தனங்களில் இருந்தும் சம்பூர்ண சுதந்திரம் அடைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். இந்த வாணியினுடைய சாரம், எப்படி போர் வீரர்கள் வெற்றி, யுத்தம் இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் புத்தியில் வைத்து மற்ற விஷயங்களை ஒதுக்கிடுறாங்க. அப்படி தன்னைத்தான் கேளுங்க, இந்த இரண்டு விஷயங்கள் மட்டுமே லட்சியமாக இருக்குதா அல்லது மற்ற பிற விஷயங்களும் புத்தியில் இருக்குதா? நான் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு அடியிலும் யுத்த மைதானத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறத நினைவில் வைக்கணும். ஒரு சிறிய எறும்பு சிங்கத்தை, மகாரதியை தொல்லை கொடுத்தது அப்படின்னா அவங்களை மகாரதி அல்லது சிங்கம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி ஒரு வீணான எண்ணம் மாஸ்டர் சர்வசக்திவானுக்கு தொல்லை கொடுத்தது என்றால், முயற்சியை பலவீனமாக்கியது என்றால் அவர்களை மாஸ்டர் சர்வசக்திவான் என்று சொல்ல முடியுமா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.